வணக்கம், நான் doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. நம்ம ஹோமியோபதியோட ஸ்கோப் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ganglion cyst, doctor ganglion சிஸ்டை வித்தவுட் சர்ஜரி சரி பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதற்கான தீர்வு தான் நமக்கு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். கேங்லியான் சிஸ்ட் அப்படிங்கிறது வேற ஒன்றுமே கிடையாது. நம்மளோட நம்ம இந்த காலில் வரும்போது கேங்லியான் சிஸ்ட் இந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்கும். அதாவது நம்மளோட டெண்டான்ஸ் இல்லைன்னா ஜாயின்ட்ஸ்க்கு மேலே வரக்கூடிய ஒரு ஜெல்லி லைக் பல்ஜ், இதை தான் சொல்லுவோம். இது காலில் வந்திருக்கக்கூடிய ஃபோட்டோஸு. இது பார்த்தோம்னா கையில் மணிக்கட்டுக்கிட்ட கீழே கையில் வந்திருக்கும். பிரிஸ்ட் ஜாயின்ட்ல இல்லைன்னா கைக்கு மேலே இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தோம்னா கைக்கு மேலே வந்திருக்கிறத ஃபோட்டோஸ் பார்க்கலாம் நம்ம. ஸோ இது கையில் வந்திருக்க ஃபோட்டோஸ். ஸோ இந்த கேங்லியான் சிஸ்ட் இதை வந்து நம்ம ஹோமியோபதி மருந்துகளில் எளிமையாக குணப்படுத்தலாம். ஸோ அதுக்கான எவிடன்ஸ்டான சில ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கையில் ரெண்டு கேங்லியான் சிஸ்ட் நல்லா பெருசாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் மந்த்தில் பார்த்தோன்னா அந்த கேங்லியான் சிஸ்ட் எவ்வளோ கரைஞ்சி சின்னதாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு குழந்தையோட கை. அதே மாதிரி இது ஒரு லேடியோட கை. இவங்களுக்கு பார்த்தோம்னா ரிஸ்ட் ஜாயிண்ட் கிட்ட கேங்லியான் சிஸ்ட் நல்லா பெருசாக இருந்துச்சு. ஒன் மந்த் மருந்துல எப்படி க்யூர் ஆயிருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கேங்லியான் சிஸ்டை சிம்பிளா ஹோமியோபதி மருந்துகள்ல குணப்படுத்த முடியும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். இந்த கேங்லியான் சிஸ்ட் அப்படின்றது வேற ஒண்ணுமே இல்லை, நம்மளோட மணிக்கட்டு பகுதியில் இல்லை இந்த ஹேண்ட்ல இங்க வந்து டெண்டான்ஸ் வரும். இந்த டெண்டான்ஸ் மேல அதோட லைனிங் மேல வரக்கூடிய ஒரு ஜெல்லி லைக் க்ரோத், இதை தான் வந்து நம்ம கேங்லியான் சிஸ்ட் அப்படின்னு சொல்றோம். இதே மாதிரிதான் காலில் வந்து ஆங்கிள் ஜாயிண்ட் சொல்லக்கூடிய கணுக்கால்லையும் இல்ல கால் பாதத்திலையும் இதே மாதிரி வரும். ஸோ இந்த கேங்லியான் சிஸ்ட் இது பார்த்தோம்னா இதுக்கான காஸ் வந்து அன்னோனா தான் இருக்கு. ஆனா மோஸ்ட்லி இது என்ன தியரி சொல்றாங்கன்னா அந்த டெண்டான்ஸ் இதுல ஏற்படக்கூடிய டியர் அண்ட் வியர், அது கிழிஞ்சு போறதுனாலயோ இல்ல ஜாயின்ஸ்ல ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் ஏற்படுறதுனாலயோ அங்கே வந்து காயங்கள் இன்ஜுரி அது கிழிஞ்சு போறதுனால ஸோ அங்கே வந்து ஒரு ஜெல்லி மாதிரி ப்ரொடக்ட் ஆகி அதுதான் வந்து இந்த கேங்லியான் சிஸ்டா ஃபார்ம் ஆகுது. மோஸ்டா இந்த கேங்லியான் சிஸ்ட் அப்படின்றது பெயின்லெஸ், இது ரொம்ப பெயின் இருக்காது, எந்த தொந்தரவுமே பண்ணாது. பட் இது பெருசாகி அது வந்து நர்வ்ஸை அழுத்தும் போது அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நர்வ் ஸ்ட்ரக்சரை நரம்புகளை அழுத்தம் ஏற்படுத்தும் போது டிக்லிங் சென்சேஷன், ஒரு கூச்சமானது, ஒரு நம்னஸ், உணர்வே இல்லாத மாதிரி இருக்கிறது, இல்ல கையெல்லாம் அப்படியே கையில கேங்லியான் சிஸ்ட் வந்துருச்சு அது போய் முக்கியமான நரம்பு அழுத்துனா கை ரொம்ப வீக்னஸா இருக்கிறது, பெயின் ஏற்படுத்துறது. ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இது ஏற்படுத்தும். மோஸ்டா பார்த்தோம்னா இது லேடிஸ்ல அதிகமாக வரும், டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ்ல வரும். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு வரும். கீழே விழுந்து டெண்டான்ல டியர் ஆகுது, இல்லை கீழே விழுந்து முட்டியில் அடிபடுது, காயங்கள் ஏற்படுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த GANGLION CYST வரலாம். ஸோ இந்த GANGLION CYST வந்துருச்சுன்னா நம்ம பயப்பட வேண்டாம். அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவரை அணுகினீங்கன்னா ஹோமியோபதியில இதுக்கு அற்புதமான மருந்துகள் இருக்கு. ஆனா த சரியா தேர்வு செஞ்சு கொடுக்க தெரியணும். கரெக்டான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுத்துட்டோம்னா டூ டு த்ரீ மந்த்ஸ்ல இந்த GANGLION CYST-ஐ ரொம்ப ஈஸியா சரி பண்ணலாம். நிறைய பேஷண்ட்ஸ்லாம் நான் ஒன் மந்த்லேயே இந்த GANGLION CYST-ஐ கியூர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் காமிச்ச ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஜஸ்ட் ஒன் மந்த்ல ரெக்கவரி ஆன பேஷண்ட்ஸ் தான். ஸோ அது பார்த்தோம்னா GANGLION CYST-ஐ ரொம்ப சிம்பிளாக குணப்படுத்தலாம். இதுக்கு வந்து ரூட்டா, பென்சோயிக் ஆசிட், ஆசிட் ஃப்ளோரு, அப்புறம் கல்கேரியா ஃப்ளோர் அப்படின்னு அற்புதமான மருந்துகள் இருக்கு. நோய் குறிகளுக்கும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிம்டம்ஸ்க்கும் அது சைட் எந்த சைட்ல இருக்கு, எந்த லொக்கேஷன்ல இருக்கு, ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு ஹோமியோபதி மருத்துவர் சரியான மருந்தை தேர்வு செஞ்சு கொடுக்கும்போது இது ரொம்ப சிம்பிளா டூ டு த்ரீ மந்த்ஸ்ல குணப்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இதுக்கு நீங்க சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, பயமா இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஸோ வித்தவுட் சர்ஜரி சிம்பிளா சரி பண்ணக்கூடிய இந்த பிரச்சனைகளை நீங்க ஹோமியோபதி மருந்துகள் கொண்டு அற்புதமா சரி பண்ணிக்கணும். ஸோ இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்க உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி.